நம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். pramma mugurttha poojai முறை. பொதுவாகவே நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் poojai செய்து வழிபடும் போது நமக்கு கேட்டது கிடைக்கக்கூடிய பலன் கிடைக்கும். அதுவும் இறை வழிபாட்டிற்கே உகந்த இந்த மார்கழி மாதத்தில் நம்ம poojai செய்து வேண்டிக்கும் போது கண்டிப்பாக நமக்கு கேட்டது கிடைக்கக்கூடிய பலன் கிடைக்கும். பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை மூன்று மணியிலிருந்து நீங்கள் ஆறு மணிக்குள்ள தீபம் ஏற்றிவிட வேண்டும். அப்போதுதான் நாம் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றுவதற்கான பலன் நமக்கு கிடைக்கும். காலையில் எழுந்து குளித்து விட்டு தான் தீபம் ஏற்ற வேண்டுமா அப்படின்றது நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. பெண்கள் நீங்கள் சுத்தமாக இருக்கீங்கன்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் முகம் கைகள் கழுவிட்டு தீபம் ஏற்றலாம். குளித்து விட்டு தான் தீபம் ஏற்றணும்னு அப்படின்றது இல்லை. ஆனால் குளித்து விட்டு தீபம் ஏற்றுவது சிறப்பு. உங்களுக்கு முடியாத பட்சத்தில் நீங்கள் சுத்தமாக இருக்கீங்கன்னு தெரிஞ்சு நீங்கள் முகம் கை கால்லாம் கழுவிட்டு தீபம் ஏற்றலாம். ஸோ நிறைய பேரோட இன்னொரு கேள்வியும் இருக்குது, நம்ம வீட்டில் எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம தீபம் ஏற்றலாமா? உங்கள் poojai அறை வந்து ஒரே அறை ஒரே அறை தான் இருக்குது அப்படின்னீங்கன்னா நிறைய பேர் ஹால்லையும் poojai ரூம் வச்சுருப்பாங்க. அங்கே தூங்கிட்டு இருந்தாங்கன்னா நீங்கள் வாசலுக்கு நேராகவோ இல்லை நம்ம விளக்கேற்றுவதற்கு எதிராகவோ படுக்க சொல்லாமல் ஓரமாக படுக்க சொல்லிவிடுங்க. இல்லை தனி அறை இருந்துச்சுன்னா அங்கே போய் படுக்க சொல்லிவிடுங்க. நம்ம வந்து தீபம் ஏற்றுவதற்காக அதிகாலையில் எல்லாரும் எழுந்திருக்கணும் அப்படின்றது வந்து நடக்காத விஷயம். அதுவும் நம்ம எல்லாரையும் தொந்தரவு பண்ண வேண்டியதும் இல்லை. ஸோ அவங்கள வந்து ஓரமாக படுக்க சொல்லிட்டு நம்ம தீபம் ஏற்றலாம். நீங்கள் தீபம் ஏற்றும் போது முடிந்த வரைக்கும் நிலைவாசலில் இரண்டு தீபம் கட்டாயமாக ஏற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு. நெய் நம்ம ஃபுல்லாக வாங்கி ஏற்ற முடியலனாலும் ஒரு சொட்டு நெய்யாச்சும் நீங்கள் அந்த விளக்கில் விட்டு ஏற்றுங்க, ரொம்பவே நல்ல விஷயம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம poojai செய்து வேண்டிக் கொள்ளும் போது கண்டிப்பாக நமக்கு கேட்டது கேட்டபடி கிடைக்கக்கூடிய பலன் கிடைக்கும். அதாவது நம்ம எப்பவுமே வந்து நெகட்டிவான விஷயங்களை சொல்லி, அதாவது நம்ம கஷ்டங்களை சொல்லி கண்ணீரோட நம்ம poojai செய்யக்கூடாது. நமக்கு என்ன கிடைக்கணுமோ அதை வந்து பாசிட்டிவாக பாசிட்டிவாக கற்பனை செஞ்சு நீங்கள் வேண்டுதல் வைக்கணும். அதாவது இப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது வேலை கிடைக்கணும் அப்படின்னு வேண்டுதல் வைக்கிறீங்கன்னா உங்கள் கடன்கள்லாம் வந்து அடைஞ்சிட்டா மாதிரி கற்பனை, அதாவது இமேஜின் பண்ணி நீங்கள் வேண்டுதல் வைக்கணும். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் வேண்டுதல் வைக்கிறீங்கன்னா உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைத்துட்டா மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சி நீங்கள் அதில் போய் செட்டில் ஆகிட்டீங்க, நல்ல வேலையெல்லாம் செஞ்சுட்டு நல்லா நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்ற மாதிரி இமேஜின் கற்பனை பண்ணி நீங்கள் வேண்டுதலை வைங்க. கண்டிப்பாக இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம இந்த மாதிரியான பாசிட்டிவாக யோசித்து பூஜைகளை செய்யும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு கட்டாயமாக நம்ம வேண்டுதல்கள்லாம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். முடிந்த வரைக்கும் அன்னதானம் செய்யுங்க. உங்களால் எத்தனை பேருக்கு முடியுமோ, இத்தனை பேருக்கு தான் செய்யணும் அப்படின்றது இல்லை. ஒருத்தர் இல்லை மூணு பேர், உங்களுக்கு எத்தனை பேருக்கு அன்னதானம் செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அத்தனை பேருக்கு அன்னதானம் செய்யுங்க. நம்மளுடைய எத்தனை வந்து கெட்ட சக்திகள் இருந்தாலோ, இல்லை நமக்கு ஏதாச்சும் பூர்வ ஜென்ம சாபங்கள், ஏதாச்சும் கெட்ட சக்திகள் நமக்கு இருந்தாலும் அதெல்லாம் நம்மளை விட்டு விலகி நமக்குள்ளே எப்போ ஒரு பாசிட்டிவான எண்ணங்கள் நிறைஞ்சு நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல நிலைக்கு நம்மளை கொண்டு செல்றதுக்கு இது ஒரு வழியாக இருக்கும். பொதுவாகவே நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் poojai செய்வது ரொம்பவே நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணி நம்ம இந்த poojai செய்யும்போது கண்டிப்பாக நம்ம வேண்டுதல்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேறும். அதனால் இந்த மார்கழி பிரம்ம முகூர்த்த நேரத்தை யாரும் தவறவிடாமல் இந்த பூஜையை செய்து பலனடைங்க.
இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் நண்பர்கள் உறவினர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. அவங்களும் இந்த பதிவின் மூலயமா பயனடையட்டும். நன்றி, வணக்கம்.